KARAIMURASU சிறப்பு செய்திகள். புதுச்சேரியில் அரசுக்கு சொந்தமான பிப்டிக் நிறுவனத்தின் இடத்தை போலி மருந்தாலைக்கு வழங்கிய முன்னாள் I F S அதிகாரி சத்தியமூர்த்தியை சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். மேலும் போலி மருந்து ஆலைக்கு சிவகங்கை ராஜா ரூபாய் முன்னூறு கோடிக்கு மேல் ஜிஎஸ்டி வரி செலுத்தாமல் ஏமாற்றி வந்துள்ளார். இந்த மோசடிக்கு உதவ சத்தியமூர்த்தி ரூபாய் பன்னெண்டு கோடியை சிவகங்கை ராஜாவிடமிருந்து லஞ்சமாக பெற்றுள்ளார். சிவகங்கை ராஜா தந்த வாக்குமூல அடிப்படையில் சிறப்பு புலனாய்வு அதிகாரிகள் சத்தியமூர்த்தியை ஹோசூரிலும் ஜிஎஸ்டி அலுவலக கண்காணிப்பாளர் ஃபரீதாவை புதுச்சேரியிலும் கைது செய்துள்ளனர். ஓய்வு பெற்ற I F S அதிகாரி புதுச்சேரியில் பிப்டிக் மேலாண் இயக்குநராக பத்து வருடங்களுக்கு மேல் பணிபுரிந்திருக்கிறார். இவரது பணிக்காலத்தில் போலி மருந்து ஆலைக்கு மேட்டுப்பாளையத்தில் உள்ள பிப்டிக் நிலம் வழங்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் கடந்த நாராயணசாமி தலைமையிலான இந்தியா கூட்டணி அரசு இருந்தபோது பிப்டிக் இடம் போலி மருந்து ஆலைக்கு தாரை வார்க்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை புதுச்சேரி நாராயணசாமி தலைமையிலான இந்தியா கூட்டணி அரசில் திமுக எம்எல்ஏவான சிவாவுக்கு பிப்டிக் சேர்மன் பதவி வழங்கப்பட்டது. பிப்டிக் இடத்திற்காக அன்றைய பிப்டிக் மேலாண் இயக்குநர் சத்தியமூர்த்திக்கு சிவகங்கை ராஜா ரூபாய் ஏழு கோடியை லஞ்சமாக கொடுத்ததாக ஆதாரங்களும் சிக்கியுள்ளன. ரூபாய் முன்னூறு கோடி மதிப்புள்ள பிப்டிக் இடத்தை சிவகங்கை ராஜாவுக்கு ஒப்படைக்கும் லாபி சென்னையில் நடந்ததற்கான முக்கிய ஆதாரங்கள் சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு கிடைத்துள்ளது. சென்னையில் திமுக பெண் எம்பி ஒருவர் முன்னிலையில் நடந்த பேச்சுவார்த்தைக்கு பின் அன்றைய பிப்டிக் சேர்மன் சிவா போலி மருந்து ஆலை அதிபர் சிவகங்கை ராஜாவுக்கு பிப்டிக் நிலத்தை பரிந்துரை செய்ததாக புதிய தகவல்கள் சிபிஐ மற்றும் என்ஐஏ விசாரணை அதிகாரிகளிடம் சிக்கியுள்ளன. புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் இந்த போலி மருந்து வழக்கை விசாரிக்க சிபிஐ மற்றும் என்ஐஏவுக்கு பரிந்துரைத்துள்ளார். வாக்குமூலம் மற்றும் ஆதாரங்களின் அடிப்படையில் திமுக பெண் எம்பி முந்தைய பிப்டிக் சேர்மன் சிவாவை விசாரணைக்காக சென்னைக்கு சிறப்பு புலனாய்வு குழு அழைக்கக்கூடும் என தெரிகிறது. KARAIMURASU செய்திகளுக்காக புலனாய்வு பத்திரிகையாளர் THAMBIMARIMUTHU.